வணக்கம். நல்லதே நடக்கும். இந்த பாரத தேசத்தின் சுதந்திர தாகத்தின் தொடர்ச்சியாக பல தேர்தல்களை சந்தித்த இந்த பாரத தேசம் வரக்கூடிய காலகட்டங்களில் நாட்டுப்பற்றாளர்களை தேர்வு செய்ய வேண்டியது நமது மக்களுடைய பிரதான கடமையாகும். அவற்றில் மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ அரசியல் செய்வதைக் காட்டிலும் தங்கள் தங்கள் தொழில் சார்ந்த அரசியலாக ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கப்பட்டு பட்டால் இந்த தேசம் சிறந்த தேசமாக மாறும். தொழில் தொழில் மாத்திரம் மட்டுமே அதிகமான வாழ்க்கை நாட்களை நமக்கு பயனளிக்கின்றன. அதில் பிரதானமாக நெசவாளர் முன்னேற்றக் கழகம் என்பது உழவும் நெசவும் இணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பாகும். இந்த உழவுக்கு அப்புறமாக நெசவாளர்கள் இந்தியாவில் முப்பத்தி ஏழு சதமானம் வாழ்கின்றார்கள். தமிழகத்தில் சுமார் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் இந்த தொழில் சார்ந்த தொழில்களையும் இந்த தொழில் சார்ந்த உற்பத்தி திறனையும் செய்து வருகின்றார்கள் நெசவு சார்ந்த. இன்றைய அரசியல் சூழலில் ஒரு அமைப்பே இல்லாத ஒரு கலை, அதாவது வாழ்க்கை முறையே தெரியாத அரசியலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது போன்ற அரசியல்களை மாற்றி ஒரு தொழில் சார்ந்த பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும். குறிப்பாக அனாவசியமான வரி ஏற்பு, தவறான வாழ்க்கை முறைக்கான மதுபான கடைகள், இவைகளெல்லாம் தவிர்த்து பல தொழில்களின் தொழில் முனைவோர்கள் அவரவருடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகளை மக்களுக்கு கொண்டு செல்ல பிரதிநிதிகளை சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் அனுப்பினால் மட்டுமே இந்த நாடு செவ்வன நடைபெறும். அன்று கப்பலை கப்பலை உருவாக்கிய மனிதர்கள் போன்று இந்த நாட்டை உருவாக்க வேண்டுமென்றால் உழைப்பாளிகள் சரியான உழைப்பாளிகளாக வாழ்வதற்கு தொழில் சார்ந்த அரசியல் முறை என்பது ரொம்ப சாற்றிய கூறாகும் என்ற நோக்கத்தில் இன்று இந்தியாவின் பிரதான தொழிலில் பருத்தி மில், நூல் மில்கள், இந்த நூல் மில்கள் அனைத்தும் அளவு கடந்த நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் தங்களுடைய பிரச்சனையை ஒரு பாராளுமன்றத்திலேயோ ஒரு சட்டமன்றத்திலேயோ சொல்வதற்கு ஆள் இல்லாத ஒரு கேள்விக்குறியான அரசியலாக மாறி வருகின்றது. இப்போது நாங்கள் இயக்கமாக செய்யப்படக்கூடிய விருதுநகர் மாவட்டமான ராஜபாளையம் தொகுதியில்தான் இந்த நெசவாளர் முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கத்தை க கட்சியை உருவாக்கியுள்ளோம். இதனுடைய பிரதான பிரச்சனை தொழில் சார்ந்த பிரச்சனை என்னவென்றால், முந்நூறு ஸ்பின்னிங் மில் நூற்பாலைகள் இருந்த இந்த ராஜபாளையம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இன்று முப்பத்தி ஆறு ஸ்பின்னிங் மில்லுமே நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய உதிரி உழைப்பாளர்கள் அனைவரும் மிகவும் கஷ்டத்துக்குள்ளாகி ஊர் விட்டு ஊர் பிழைப்புக்காக செல்ல வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டுள்ளது. இன்றைய ப ஒரு சுமார் காமராஜர் காலத்தில் சுமார் பதினாறு ஸ்பின்னிங் மில்களை ஒவ்வொரு மாவட்ட வாரியாக திறக்கப்பட்ட மில்களில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மில் எப்போது திறப்பார்கள் என்ற கேள்விக்குறியாக உள்ளது. அதனுடைய தொழிலாளர்கள் மட்டும் ரெண்டாயிரம் பேர் இருந்தார்கள். அந்த ரெண்டாயிரம் பேருடைய கதி என்ன, அவருடைய வாழ்க்கை முறை என்ன? இது போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு அரசியல் ரீதியான ஒரு அரசியலை, அதாவது தொழில் சார்ந்த அரசியலை உருவாக்குகின்ற நோக்கத்திலேயே இந்த இயக்கத்தை கொண்டு வந்துள்ளோம். வெற்றியடைவோம், நெசவாளர்களின் குறை தீர்ப்போம், உழவு தொழிலை உயர்வன காப்போம், நெசவு தொழிலை உயிர் கொடுப்போம். நெசவு தொழில் சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் மந்திரிகளும் அரசு அதிகாரிகளும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஸ்பின்னிங் மில்லை இயக்க வேண்டி இந்த தருணத்தில் வாழ்க நெசவாளர்கள், வளர்க நெசவாளர்கள், வெல்க பாரதம், வெற்றி பாரதம், வந்தே மாதரம் என்றும் வாழ்ந்து காட்டுவோம் என்போம். உழைப்பார்களை உழைப்பாளர்களை உழைக்கச் செய்யுங்கள், உழைப்பாளர்களை போதைக்கு அடிமையாக்காதீர்கள் என்று கூறி மத்திய மாநில அரசுகள் உற்று நோக்கி இதற்கான சரியான தீர்வை கொடுக்க வேண்டும். பருத்திக்கும் நெசவுக்கும் சிஎஸ்டி இல்லா ஒரு எம்டி ஒரு சுய வரி இல்லா ஒரு வளர்ச்சியை உருவாக்கி உலக நாட்டிற்கு நமது பொருள்களை அனுப்ப தாங் மத்திய அரசும் மாநில அரசும் கவன ஈர்ப்பு கொண்டு வர வேண்டி இந்த இந்த வாய்ப்பை வெல்க பாரதம் என்று கூறி முடிக்கின்றேன். வாழ்க நெசவாளர் முன்னேற்றக் கழகம், வளர்க மானிடம், மனிதனை மனிதனாக உழைக்க வைக்க வழி செய்ய வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.